கர்த்தருடைய உயர்ந்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புகிற உங்களை தேவன் உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்க விரும்புகிறார். அவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற உயர்ந்த ஸ்தானங்களை நீங்கள் கண்டடைய வேண்டுமென்றால் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று நம்மிலே அநேகர் மனுஷனை நம்புகிறோம், மனுஷனுடைய வார்த்தைகளை நம்புகிறோம், நிலையற்ற ஐஸ்வர்யத்தை நம்புகிறோம், மந்திரங்களை நம்புகிறார்கள், ஜாதகங்களை நம்புகிறார்கள், நாட்களையும் நேரங்களையும் நம்புகிறார்கள். ஆனால் அந்த நாட்களையும் நேரங்களையும் உண்டு பண்ணின தேவாதி தேவனை நம்புவதற்கு அவர்களுக்கு மனமில்லை. என்று கர்த்தரை நம்பி பாருங்கள். தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். 1 தீமோத்தேயு 6:17 நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமல் நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேலே நம்பிக்கை வையுங்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற சகலவித நன்மைகளையும் சகலவித ஆசீர்வாதங்களையும் சகலவித சுகங்களையும் சகலவித ஆறுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஜீவனுள்ள தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறவர்களாயிருங்கள். ஏனென்றால் கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எப்படிப்பட்ட காலங்களிலே நாம் தேவனை நம்புகிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே தம்மை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் அவர் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர் என்று அறிக்கையிடுகிறார். ஆகவே மனுபுத்திரருக்கு முன்பாக நீங்கள் நம்புகிற நம்பிக்கையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடும் பொழுது அவர் உங்களுக்கென்று மிகப்பெரிய நன்மையை வைத்து வைத்திருக்கிறாராம். ஆகவே யோபு சொல்லும் பொழுது அவர் கடந்து வராத பாதைகள் இல்லை, பலவீனங்கள் இல்லை, கஷ்டங்கள் இல்லை. அந்த சூழ்நிலையிலும் அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். வேதத்திலே அநேகரை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறார். தாவீதை குறித்து இவன் எனக்கு பிரியமானவன் என்கிறார். மோசேயை குறித்து இவனைப் போல சாந்தமுள்ளவர்கள் பூமியிலே இல்லை என்கிறார். சாலமோனை குறித்து சொல்லும் பொழுது அவனுக்கு இருந்த ஞானம் உலகத்திலே முன்னும் இருந்ததில்லையாம் பின்னும் இருந்ததில்லையாம். அதே போல இங்கே எசேக்கியாவை தேவன் மேல் நம்பிக்கை வைத்ததிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் அவனைப் போல ஒருவர் இருந்ததில்லை என்று 2 ராஜாக்கள் 18:5 சொல்லுகிறார். 7ஆம் வசனத்திலே, ஆகையால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம், அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட நம்பிக்கையை நீங்கள் கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் செய்கிற, நீங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் போகிற எல்லா இடங்களிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆகவே கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள். அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து உங்களை பாதுகாத்து பராமரித்து நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உடைய பிள்ளைகள் ஆண்டவரே எல்லா காரியங்களும் இடத்துல ஒப்புவித்து உண்மையிலே நம்பிக்கையாக இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. உண்மையில் நம்பிக்கை வைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை நீர் வாய்க்க பண்ணும்படியாய், அனுகூலமான காரியங்களை நீர் ஏற்படுத்தி தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் தகப்பனாகிய ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தானே, அந்த விசுவாசம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளாய் நீர் தங்கும்படியாய் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு என்றது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நம்புகிற நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்க, ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை ஆண்டவரை முடிவு பரியந்தம் அவர்கள் பற்றி கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க தொடர்ந்து உம்முடைய கரம் பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.